அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரானின் ஃபோர்டோ அணுசக்தி நிலையம் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் வெற்றியடைந்திருக்கின்றதா இல்லையா என்பது மிக பெரும் கேள்வியாக மாறியிருக்கின்றது. இந்த சூழலில் இன்றைய தினமும் இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி ஈரான் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். தெற்கு இஸ்ரேலில் மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா மீது எப்போது தாக்குதல் நடைபெறும் என்பது குறித்து அமெரிக்கா மிகப்பெரிய பதற்றத்தில் ஈரான் குறித்து தற்போது பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலிய படைகள் இன்றைய தினம் ஃபோர்டோ அணுசக்தி தளம் மீது மிகப்பெரிய அளவில் விமான தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் நேற்று முன்தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஃபோர்டோ அணு சக்தி தளத்தை பங்கர் பஸ்டர் குண்டுகள் மூலம் பி டூ குண்டுவீச்சு விமானங்களில் இருந்து தாங்கள் நடத்திய தாக்குதலில் முற்றாக இந்த தளம் அழிக்கப்பட்டுவிட்டது. இனி எந்த விதமான அணுசக்தி பாதிப்போ அல்லது அணுசக்தி ஆபத்துக்களோ அணுவாயுத ஆபத்துக்களோ இஸ்ரேலுக்கு கிடையாது, அமெரிக்காவுக்கும் கிடையாது. முற்றாக நாங்கள் தரைமட்டமாக்கிவிட்டோம், எதுவும் கிடையாது என்று கூறியிருந்தார். அப்படி அமெரிக்காவினால் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்ட இந்த நிலையத்தை எதற்காக தற்பொழுது மீண்டும் இஸ்ரேல் தாக்குகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. நேற்றைய தினமே நாங்கள் குறிப்பிட்டோம், அந்த அணுசக்தி நிலையத்தில் இருக்கக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் மிக கவனமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக அதற்காக லாரிகள் அணிவகுத்து நிற்கக்கூடிய செய்மதி புகைப்படங்கள் எல்லாம் வெளியாக இருந்தன. அது மட்டுமல்ல, பல்வேறுபட்ட ஊடகங்கள், அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் ஊடகம் கூட முன்னூறு அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய இந்த அணுசக்தி தளம் அமெரிக்காவினுடைய தாக்குதலில் பெரிய அளவில் சேதப்படுத்தப்படவில்லை, மேற்பரப்பில் இருக்கக்கூடிய சில உட்கட்டுமானங்களைத்தான் இவர்கள் சேதப்படுத்தி இருந்தார்கள் என்ற ஒரு அறிவிப்பையும் விடுத்திருக்கின்றார்கள். இது முற்றாக சேதமாக்கப்பட்டு விட்டதா என்பதை உறுதியாக கூற முடியாது என்பதுதான் அமெரிக்க பாதுகாப்பு ஆய்வாளர்களுடைய கருத்தாகவும் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் ஃபோர்டோ அணுசக்தி தளம் மீது மீண்டும் தாக்குதலை நடத்தியிருப்பது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. அப்படி என்றால் அமெரிக்க தாக்குதலில் இது முற்றாக அழிக்கப்படவில்லையா? அமெரிக்க தாக்குதலில் ஏற்கனவே அவர்கள் கூறிய அளவுக்கு சேதப்படுத்தப்படவில்லையா? இன்னமும் இந்த ஃபோர்டோ அணுசக்தி நிலையம் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றதா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள். இந்த கேள்விகளுக்கான பதில்கள் நாளடைவில் தெரிந்துவிடும். ஏனெனில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறுபட்ட பொய்களை சரளமாக கூறக்கூடிய ஒரு நபர். கடந்த காலங்களிலும் பார்த்திருந்தோம். பொய்களை உண்மைகளைப் போல பேசுவதில் ஒரு வல்லவர். தான் பொய் பேசுவதையே மீண்டும் தான் பேசிய விடயத்தையே தான் அவ்வாறு கூறவில்லை என குறிப்பிடுவார். அப்படிப்பட்ட நபர் தான் நேற்று பங்கர் பஸ்டர் குண்டுகளினால் முழுமையாக போர்ட்டோ தளம் அழிக்கப்பட்டு விட்டது என்று தெரிவித்தார். மீண்டும் இஸ்ரேல் தாக்குதல்கள் இவையெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் மீது நேற்று மிகப்பெரிய தாக்குதல்களை ஈரான் நடத்திய பின்னர் இன்றைய தினமும் ட்ரோன்கள் ஏவுகணைகள் மூலம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஐஆர்சி இராணுவ படை தெரிவித்திருக்கின்றது. ஆனால் நேற்று நாற்பத்தி இரண்டு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் இன்று அதே அளவு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்ட விட்டாலும் கூட சக்தி மிக்க ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை Shabbat, Tel Aviv, Ashkelon, Ashdod ஆகிய நகரங்களின் ஐந்து இடங்களில் ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் சில இடங்களில் ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. இதுவரை Shabbat, Tel Aviv, Ashkelon, Ashdod மற்றும் பெய்சன் நகரங்களில் ஏவுகணை தாக்குதலின் உடைய தாக்கங்கள் நிகழ்ந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த பகுதிகளில் சில ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள் மற்றும் வான் பாதுகாப்பு சாதனங்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் டெல் அவிவ், அஷ்கலோன் பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் ஏவுகணைகளுடைய தாக்கம் இடம்பெற்றிருப்பதாகவும் இந்த இடைமறிப்புகளை கடந்து பல இடங்களில் ஏவுகணைகள் பாரிய அளவு சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தற்போது செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இதில் மிக முக்கியமான பல்வேறுபட்ட பகுதிகள், இராணுவ நிலைகள், உட்கட்டுமானங்கள் ஈரானினால் தாக்கப்பட்டுள்ள போதும் தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மின் உற்பத்தி நிலையம் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மின் உற்பத்தி நிலையத்தின் மீதே நேரடியாக ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்து மிகப்பெரிய அளவில் அந்த மின் உற்பத்தி நிலையத்தை முற்றாக சேதப்படுத்தி இருக்கின்றன. இதனால் அந்த பகுதி மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நகரங்கள் முற்றாக இருளில் மூழ்கி இருக்கின்றது. அந்த இடம் முழுவதும் மின்சார தடை ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது இஸ்ரேலிய மின்சார நிறுவனம் மட்டுமல்ல, அங்கு ஒரு ஐடிஎஃபினுடைய மூலோபாய இராணுவ தளமும் அமைந்திருந்ததாகவும் அந்த இராணுவ தளமும் பெரிய அளவில் சேதமடைந்துள்ள சூழ்நிலையில் பல நகரங்கள் மின் உற்பத்தி நிலையம் சேதமடைந்தமையால் முற்றாக அங்கே மின்வெட்டு, மக்கள் மின்சாரமின்றி மிகப்பெரிய நெருக்கடி, முற்றாக இருளில் மூழ்கி இருக்கின்றது என்ற செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இது இஸ்ரேலியர்கள் மத்தியில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
அடுத்து அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அமெரிக்கா ஈரானுக்கு மறைமுகமாக தூது அனுப்பியிருந்தார்கள். அவர்களுடைய நாட்டுக்குள் புகுந்தே அவர்களுடைய அணு உலைகள் மீதும் பகுதிகள் மீதும் தாக்குதல்களை நடத்திவிட்டு இனி அமைதியாக இருப்போம் என்று கூறுவதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். நான் ஒருவனை சென்று அவனுடைய வீட்டுக்குள் தாக்கி அவனை சேதப்படுத்திவிட்டு இனி நீ என்னை அடிக்க வேண்டாம், நாங்கள் அமைதியாக இருப்போம் வா என்பதைப் போல அமெரிக்காவினுடைய பொறுப்பற்ற நீதியற்ற செயற்பாடுகள் தற்போது இதற்கு ஈரான் பதிலளித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அமெரிக்கா தான் இந்த நடந்து கொண்டிருக்கும் பேச்சுவார்த்தைகளை நாசமாக்கியது. முதலில் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பச்சை கொடி காட்டி பின்னர் அதன் சொந்த தாக்குதல்களை தொடங்கியிருக்கின்றார்கள். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேலை ஏவிவிட்டு பின்னணியிலிருந்து தாக்குதலை நடத்திவிட்டு இறுதியில் அவை முடியாத பட்சத்தில் தாங்கள் நேரடியாகவும் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஐநா சபையின் உடைய சட்டத்திட்டங்களை அமெரிக்கா மதிப்பதில்லை. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் திட்டங்களை மதிப்பதில்லை. சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள், போரியல் சட்டங்களை மதிப்பதில்லை. அவர்கள் மிகப்பெரிய அளவில் சிவப்பு கோட்டை தாண்டி விட்டார்கள். அமெரிக்கர்கள் ராயதந்திர ரீதியில் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம், பேச்சுவார்த்தை ஊடாக தீர்த்து கொள்ளலாம் என்பது இந்த உலகத்தை ஏமாற்றுவதற்கான அவர்களுடைய பாசாங்கு. அது இப்போது ஈரானும் புரிந்து விட்டார்கள். ஒரு ராயதந்திரம் என்ற பாசாங்கு தனத்தை பயன்படுத்தி முதுகில் குத்தக்கூடிய ஒரு விடயத்தை தான் அமெரிக்கா இந்த ட்ரம்ப் நிர்வாகமும் செய்து வருகின்றார்கள். எனவே அமெரிக்காவுடன் தற்போதைக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது ஈரான். அதே போல அமெரிக்கா தனது ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பதிலடியை எதிர்கொள்ளும் என்று ஈரானிய அதிபர் பெஷாஷ்கியன் அவர்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இதுவரை அயதுல்லா அல் ஹமேனி குறிப்பிட்டிருந்தார், ஈடு செய்ய முடியாத இழப்புகளை அமெரிக்க இராணுவம் இங்கே சந்திக்கும். அது ஈரான் எந்த வகையில் அமெரிக்காவை தாக்கப் போகின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. மத்திய கிழக்கில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களை தாக்கப் போகின்றார்களா, அல்லது பாரசீக வளைகுடா செங்கடலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அமெரிக்க விமானந்தாங்கி போர்க்கப்பல்களை தாக்கப் போகின்றார்களா, அல்லது அமெரிக்காவுக்குள்ளேயே ஏதாவது சம்பவத்தை செய்ய போகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. மத்திய கிழக்கிலும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களிலும் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பை அமெரிக்க நிலைகள் பலப்படுத்தியிருந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய முக்கிய நகரங்களில் கூட நேற்றைய தினம் இராணுவம் போலீஸ் குவிக்கப்பட்டு ரோந்து நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு ஈரானினால் ஒரு உச்சக்கட்ட பதற்றத்தில் அமெரிக்கா நேற்று இருந்திருக்கின்றார்கள், தற்போதும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளியாக இருக்கின்றது.
ஈரானுக்குள் நடான்ஸிலும் இஸ்பஹானிலும் ஃபோர்டோ அணு உலை மீதும் தாக்குதலை நடத்திவிட்டு நியூயார்க்கிலும் லாஸ் ஏஞ்சல்ஸிலும் வாஷிங்டன் டிசியிலும் அவர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் ஏதாவது தாக்குதலை சம்பவங்களை இங்கு செய்து விடுவார்களா என்று மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பை எல்லாம் பலப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஈரான் குறித்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் எவ்வளவு தூரம் அச்சத்துடன் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நியூயார்க் வாஷிங்டன் நகரில் மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு நேற்று மிகப்பெரிய அளவிலான போலீசாரின் ரோந்து இவையெல்லாம் அமெரிக்கா எந்த நேரத்திலும் ஒரு ஈரானின் தாக்குதலை எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் எம்மீது வலிந்த தாக்குதலை நடத்திய எதிரிக்கு பதில் கொடுப்போம். நிச்சயமாக பதிலடி தாக்குதல் ஒன்று அமெரிக்க நிலைகள் மீது நாங்கள் நிச்சயமாக தாக்குவோம். அது எந்த தாக்குதல், எந்த இடம், எப்போது என்பதை விரைவில் அவர்கள் கண்டுகொள்வார்கள். நேரம் குறிக்கப்பட்டு விட்டது என்று அயதுல்லா அல் ஹமேனி மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் கடற்படை தளம் தாக்கப்பட போகின்றதா, அல்லது கத்தார் வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் விமானப்படை தளம் தாக்கப்பட போகின்றதா, அல்லது கடலில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல் தாக்கப்பட போகின்றதா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அமெரிக்காவை உச்சக்கட்ட பதற்றத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள் ஈரான் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் மற்றும் ஒரு இஸ்ரேலிய உளவாளி மொசாட்டு குளவு பார்த்த ஒரு நபர், அவருடைய குற்றச்சாட்டுக்கள் ஈரான் நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் அமின் மகவதி ஜாஸ்தி என்ற நபர் தூக்கிலிடப்பட்டிருப்பதாக தஸ்னிம் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. மொசாட்டுடன் இணைந்த சைபர் குழுவின் தலைவர் என்று ஈரானிய ஊடகத்தால் விவரிக்கப்பட்ட இவர் ஷாயஸ்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் பிற்பகுதியில் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் பல்வேறுபட்ட உளவு நடவடிக்கைகளையும் உளவு தகவல்களையும் ஈரானிலிருந்து அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு வழங்கினார் என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் தான் மொசாட் உளவாளி தற்போது தூக்கில் போடப்பட்டிருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலினுடைய இடைமறிப்பு ஏவுகணைகள் நேற்று ஈரானிய ஏவுகணைகளை தடுப்பதற்கு தவறியது ஒரு புறம் இருக்க, அந்த இஸ்ரேலின் இடைமறிப்பு ஏவுகணைகள் இஸ்ரேல் பகுதிகளுக்குள்ளேயே விழுந்து வெடித்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருந்தன. இதில் பலர் காயமடைந்திருந்தார்கள். எனவே இஸ்ரேலினுடைய சொந்த ஏவுகணை இஸ்ரேல் நகரங்களையே எவ்வாறு தாக்கியது என்பது குறித்த விசாரணைகளை தாங்கள் ஆரம்பித்திருப்பதாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது. அடுத்து ஈரான் இஸ்ரேல் போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் உலகின் பார்வை ஈரானை நோக்கியும் இஸ்ரேலை நோக்கி திரும்பியிருக்கும் சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக்கி இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகள் கொடூரமான இனப்படுகொலையை பாலஸ்தீன மக்கள் மீது தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் நூற்றி நாற்பத்தி எட்டு பாலஸ்தீனர்களை இவர்கள் கொன்று குவித்திருக்கின்றார்கள். இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பினுடைய படுகொலைகள் அங்கே நடத்தப்பட்டு வருவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
எனவே ஈரான் இஸ்ரேல் பார்வையில் உலகம் இருக்கின்ற பொழுது அந்த ஒரு இக்கட்டான நேரத்திலும் கூட தங்களுடைய இனப்படுகொலை இந்த கொலைகார நெதன்யாகுவும் அவனுடைய ஆக்கிரமிப்பு படைகளும் விடவில்லை என்பதுதான் இங்கே கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இன்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் உடைய கூட்டம் பிரசஸில் நடைபெற இருக்கின்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாக ஸ்பெயின் நாட்டினுடைய பிரதிநிதி இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ஒரு பெரிய மனித உரிமை மீறல்களாக எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த இருபது மாதங்களில் ஐம்பத்தி ஆறாயிரம் பேரை இஸ்ரேல் கொன்று குவித்து விட்டார்கள். இதில் பதினேழாயிரம் குழந்தைகள் உட்பட காசா பகுதியில் மனித உரிமை மீறல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் இஸ்ரேலுடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறவுகளை வரையறுக்கும் ஒப்பந்தத்தை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலை அங்கீகரிக்குமாறு ஸ்பெயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பெரஸ் தெரிவித்திருக்கின்றார். மிகவும் ஒரு சரியான கூற்று. இவ்வளவு பெரிய மனித உரிமை மீறல்களையும் சர்வதேச சட்டங்களையும் மீறி ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கும், படுகொலைகளை நடத்தி கொண்டிருக்கும், ஒரு போர்க்குற்றங்களை இழைத்து கொண்டிருக்கக்கூடிய படுகொலை அரசுடன் நாங்கள் வர்த்தக ஒப்பந்தங்களையும் ஏனைய ஒப்பந்தங்களையும் ரத்து செய்யப்பட வேண்டும். அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் எப்போதும் எங்கள் மீதும் அந்த இரத்த கரைகளை கொண்டு வரும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனைக்கு தடை விதிக்கவும், இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலில் இரு அரசு தீர்வை தடுக்கும் தனிநபர்களுக்கு எதிராக தடைகளை விதிக்க கோருவதாகவும் அல்பெரஸ் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஸ்பெயின் ஒரு தீர்க்கமான தெளிவுடன் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்தாலும் கூட பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் இரட்டை வேடம் போடுகின்றார்கள். வெளியில் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவிப்பதைப் போலவும் இந்த படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றும் இஸ்ரேல் நடவடிக்கைகள் சகிக்க முடியாது என்று வெளியில் ஊடகங்களை பார்க்கும் பொழுது பிரிட்டனும் பிரிட்டனுடைய அதிபர் ஸ்டார்மரும் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோனும் மிகப்பெரிய அளவில் செய்திகளை வெளியிட்டு அங்கிருக்கக்கூடிய மக்களையும் உலக நாடுகளையும் தாங்கள் ஏதோ மனிதநேயம் படைத்தவர்கள் போலவும் காசா மக்களுக்காக தாம் கோபாவேசப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலை நாளையே நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பதை போலவும் ஊடகங்களை கண்டவுடன் பேசும் பிரான்ஸ் அதிபர், பிரிட்டன் அதிபர், ஜெர்மன் அதிபர், ஐரோப்பிய பிரதிநிதிகள் ஈரான் இஸ்ரேலை தாக்கும் பொழுது ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு போர் விமானங்களை முதலில் அனுப்பியவர்களும் இவர்கள்தான். ஒருபுறம் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக கோபாவேசம் போன்ற நடிப்பு, மறுபுறம் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்தும் போது இஸ்ரேலை பாதுகாக்க போர் விமானங்களை அனுப்பி ஆதரவென பிரிட்டன் பிரான்சினுடைய இந்த இரட்டை வேடம் பாலஸ்தீனர்களுடைய நிலைப்பாட்டில், இஸ்ரேல் தொடர்பான நிலைப்பாட்டில் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் காரணமாக வெளியே வந்திருக்கின்றது. எவ்வளவுதான் அவர்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக, காசாவுக்கு ஆதரவாக மனித உரிமைகள் ஆர்வலர்களாக தங்களை காட்டிக்கொண்டாலும் நேரம் பெறும்போது அவர்களுடைய உண்மை முகம் வெளிப்பட்டு விட்டது. அமெரிக்கா மட்டுமல்ல, பிரான்ஸ், பிரிட்டன், இத்தாலி, ஜெர்மன் போன்ற பல நாடுகள் ஈரானிய தாக்குதலிலிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக ஒரு பேச்சுவார்த்தையை எப்படியாவது ஏற்படுத்த வேண்டும் என்று திரைக்கு பின்னால் மிக பெரிய அளவில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் ஐரோப்பிய ஊடகங்கள் கோடிட்டு காட்டியிருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.